மகாராஷ்டிராவில் ரங்கோலியால் வெடித்த வன்முறையில் முப்பது பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அஹில்யா நகரில் நவராத்திரி கொண்டாட்டத்தின் போது இஸ்லாம் சமூகத்தினருக்கு எதிராக ஆட்சேபனைக்குரிய வகையில் ரங்கோலி வரைந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடந்த போராட்டத்தில் சிலர் கற்களை தூக்கி எறிந்ததால் அவர்கள் மீது போலீசார் லேசான தடியடி நடத்தியுள்ளனர். இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக முப்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு பின்னால் ஏதேனும் சதி இருக்கிறதா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட இருப்பதாக மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து மூடப்பட்டிருந்த பனிரண்டு சுற்றுலா தலங்கள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா உத்தரவின் பேரில் மீண்டும் இந்த சுற்றுலா தலங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டுள்ளன. முன்னதாக ஏற்கனவே மூடப்பட்ட ஐம்பது சுற்றுலா தலங்களில் இதற்கு முன்னர் பதினாறு சுற்றுலா தலங்கள் மீண்டும் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது ஜம்மு காஷ்மீரில் மொத்தம் இருபத்தி எட்டு சுற்றுலா தலங்கள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.